நான் செய்யல. நேற்று நேற்று வச்ச நாட்டுக்கோழி குழம்பு மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அதை தான் நான் சாப்பிட்றேன் இப்போ இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு என்ன வேலை கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஆண்டவர் என்ன வேலை கொடுப்பாருன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அற்புதமாக நடத்திக்கிட்டு இருக்காரு. எல்லார் வீட்லேயும் சாப்பிடுவீங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா நானே சமைச்சு நானே சாப்பிட்ற அந்த ஒரு நிலைமை தான். இருந்தாலும் என்னுடைய சாட்சிகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வருஷமாக அம்மா, மனைவி இவங்க சமைச்சு போட்டு சாப்பிட்டுருந்தேன். ஒரு ரெண்டு வாரமாக நானே சமைச்சு நானே சாப்பிட்ற நிலைமை இப்போது. எப்படியோ தப்பு தப்பாவது சமைச்சு ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப நாளாக இந்த நாட்டுக்கோழி செய்யணும்னு ஆசை, எனக்கு செய்ய தெரியாது. எப்படியோ எல்லாத்தையும் மசாலா கிசாலா எல்லாத்தையும் போட்டு உப்பு இருக்குதோ தித்திப்பு இருக்குதோ ருசியாக இருக்குதோ எதுவும் இல்லை, ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். அவசர காலத்தில் என்ன இருக்குது அதை வச்சு ச செஞ்சு ஏதோ இந்த குழந்தைங்க சொப்பு விளையாட்டு விளையாடுவாங்க, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுங்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. சின்ன வயசுலலாம் பசங்களாம் சொப்பு வச்சு விளையாடின்னு குழம்பு செய்கிறேன், மீன் குழம்பு செய்கிறேன், கறி குழம்பு செய்கிறேன், நல்லா செய்வாங்க புரியா. அதெல்லாம் இப்போ ஞாபகம் வருது எனக்கு. நான் அப்போவே அந்த அந்த மாதிரி விளையாடி விளையாடி இப்போ கடைசியில் நானே செஞ்சு சாப்பிட்ற நிலைமை ஆயிடுச்சு பொழுது. பரவாயில்ல, என்னை நம்பி யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சோறை செஞ்சு போடுவேன், என்னால் முடியும் பொழுது கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்துச்சு. இவனுக்கு சோறு போட முடியுமா? இவனை நம்பி போனால் குடும்பம் நடத்த முடியுமா? இவங்க கூட நின்று வாழ முடியுமா? அநேகர் கேட்பாங்க. நான் சோறு செஞ்சு நான் உங்களுக்கு போகிறதுக்கு ஆண்டவர் எனக்கு பலத்தை கொடுத்துக்கிறார். ஆண்டவர் நம்பி வந்தவங்க ஒருபோதும் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது.
அந்த பரதேசி கிட்ட போறிய, அவனுக்கு சோறு போடுவானா? அந்த பரதேசி கிட்ட போறிய, அவனுக்கு உனக்கு துணிமணி எடுத்து கொடுப்பானா? அந்த பரதேசி கிட்ட போறிய, உன்னை நல்லா வச்சுப்பானா? அப்படி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா என்னை உயர்த்துகிறவர் என் தேவன். நான் சாப்பிட்ற வீடியோலாம் போடலங்க, என் வேதனைகளை உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சாப்பாடே செய்ய தெரியாது. இப்போ என் சூழ்நிலை அப்படி இருக்குது. என் சூழ்நிலையில ராஜா மாதிரி இருந்தேன். சாப்பிட்றதுக்கு, குழம்பு செய்யறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, தட்டை எடுத்து வைக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் ஆள் இருந்தாங்க. இப்போ யாருமே கிடையாது. சாப்பிட்ட உடனே கையில் தண்ணி வேற ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருந்தேன். இப்போ எல்லாமே தலைகீழ ஆயிடுச்சு. எல்லாமே தலைகீழ. என்ன பண்ணுறது? இன்னைக்கு நான் வேலைக்கு போயிட்டு குழம்பு செஞ்சு, சாப்பாடு செஞ்சு, வீடு க்ளீன் பண்ணி, துணி துவைச்சிட்டு படுக்கிறதுக்கு, அப்புறம் ஊழியம் பண்ணுறதுக்கு கரெக்டாக டைம் ஆயிடுது. உங்கள் சாமான் தொலைறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் என் வாழ்க்கையில் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் உணர்றேன். என்ன ஆச்சு மனசு. எனக்காக ப்ரேயர் பண்ணீங்க. இந்த சாப்பாடுலாம் உங்களுக்கு காட்டுறது எதுக்குன்னா, இது பாருங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நான் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றேன்னா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில தனியாக விடும் போது, நான் தனியாக இருக்கிறேனே, எனக்குன்னு யாருமே இல்லையே அப்படின்னு கலங்கும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ தனிமையில இருந்தாலும் நான் உன் கூட இருக்கேன். உன் இருதயத்தை நான் கட்டுவேன், உன் ஆத்மாவை நான் நிலைப்படுத்துவேன். நீ தனியா இருக்க மாட்ட, நீ சாதிப்ப, நீ ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ்வ, நான் உன்னை உயர்த்துவேன். இது ஆண்டவர் சொல்லிட்டாரு. அதை நம்ம வாயினால அறிக்கையிட்டுட்டே இருக்கணும்.
புலம்பக்கூடாது. அநேகர் எனக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை, யாருமே சொன்னா துக்கம். சில பேர் என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா, என் மன கணவன் விட்டுட்டு போயிட்டான், என்னை என் பிள்ளைகள் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்படி ஒரு கடினமான ஒரு பாதை, அப்படி கடினமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க இருதயம்லாம் மனிதருக்கு மேலே இருந்தது. ஆனா என்னுடைய இருதயமோ கர்த்தர் என்னை உயர்த்துவார். கர்த்தருக்குள் எல்லாம் பிரச்சனைகளும் எல்லாம். Thank you. கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. யாரெல்லாம் என்னை அவமானமா பார்த்தாங்களோ அவங்க முன்னாடி என் தேவன் என்னை உயர்த்துவார். ஒண்ணு மாட்டோம், தேவனுக்கு பயந்து என் வாழ்க்கைய பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையா மாத்தி இந்த உலகத்தை நான் ஜெயிச்சு இந்த உலகத்துக்கு முன்னாடி என் தேவன் என்னை ஒளியாகவும் உப்பாகவும் வைப்பேன்னு சொன்னார்னா கண்டிப்பா வைப்பார். மலை மேல இருக்க பட்டணத்தை போல என்னை மாத்துவார். அன்னைக்கு அநேகர் என்னை தேடி வருவாங்க. பரவாயில்ல, இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சிக்குது. ஏன்னா என் கைகளை யுத்தத்திற்கும் என் கால்களை யுத்தத்திற்கும் பழக வைக்கிறார் என் தேவன். இத்தனை நாள் ராஜாவா என்ன, மோசே அரண்மனையில ராஜாவா இருந்தான். அப்போது நாற்பது வருஷம் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்தான். என் வாழ்க்கையிலும் அந்த மாதிரி ஒரு வனாந்தரமான வாழ்க்கை தான் இப்போ. இருந்தாலும் நான் இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி என் தேவன் என்னை நீதிமானா அழைத்திருக்கிறார். நீங்களும் தைரியமா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்க எந்த சூழ்நிலையிலும் தனியா இருக்கணும்னு ஃபீலே பண்ணக்கூடாது. ஏன்னா உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள் இருப்பவர் பெரியவர். யோசிக்கிறது மட்டும் இல்லைங்க, பேசிக்கிட்டே இருக்கணும். ஒருத்தன் கவலையை நினைச்சு பேசிக்கிட்டே இருக்கானா அவன் பைத்தியக்காரன் ஆயிடுவான். ஆனா தேவன வார்த்தைய பேசிக்கிட்டே இருக்கும்போது அவன் பாக்கியவானா மாறுறான். ஒரு நாள் அவனுக்குள்ள இருக்கிற ஒளி பிரகாசமாகும். ரைட், ஆமென், அல்லேலூயா.
நான் சாப்பிட்ற வீடியோலாம் போடலங்க. என் வாழ்க்கையில நான் எப்படிலாம் சோதிக்கப்படுறேன், அந்த சோதனை மத்தியில நான் எப்படி ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் எப்படி என்னை பரிசுத்தமா பாதுகாத்துக் கொள்றேன், எப்படி நீதிமானா இருக்கேன், எப்படி ஒழுக்கமா ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இது என்னுடைய சாட்சிங்க. இல்லைன்னா நான் என்னைக்கோ யா தனிமை ஒரு மனுஷனை சாகடிச்சிடும். தனிமை ஒரு ம மனுஷனை உயர்த்தாது. தனிமை அவனுடைய டிப்ரெஷன் அதிகப்படுத்தும். தனிமை அவனுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துரும். ஆனா இன்னைக்கு யாருமே என்னை சுத்தி இல்லை. என்னை சுத்தி யாருமே இல்லைன்னா கூட எனக்குள்ள ஒரு வார்த்தை இருக்கு, நான் உன்னை உயர்த்துவேன். நீ வனாந்தரமான பாதையில போயிட்டு இருக்க, இந்த வனாந்தர பாதையில நான் உன் கூட இருக்கிறேன், அதனால நீ எதை குறிச்சும் கவலைப்படாத. பாருங்க, இன்னைக்கு வந்து நான் மனசு சோர்ந்து போயிட்டு இருந்தேன்னா இப்படி விதவிதமா ஆக்கி சாப்பிடணும் அவசியம் இல்லைங்க. ஏதோ ஒண்ணு எனக்கு இப்போ கவலையா இருக்கு சொல்லிட்டு எங்கேயாவது எதனா ஒன்று குடிச்சிட்டு எங்கேயாவது எங்க ரோட்ல எங்க போ ஊந்து கிடக்கலாம். இன்னைக்கு அநேகர் அப்படிதாங்க, கவலை கவலை சொல்லிட்டு மனசுல தைரியம் இல்லாம, தைரியம் உலகத்துக்குரிய தைரியம் இல்லைங்க, மனசுல தேவனோட வார்த்தை இல்லாம அநேகர் பரதேசிகளாக சுத்தி திரிகிறார்கள். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், என் வார்த்தையை அனுப்பி நான் உன்னை குணப்படுத்துவேன். ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் நிலைத்திருக்கும் போது அவன் மிகுந்த கனிகளை கொடுக்கிறான். நீங்க சோர்ந்து போகும் போதெல்லாம் உங்களுக்குள்ள யார் இருக்கிறா அதை உணரணும். நீங்க யார் நீங்க யாரை நம்புறீங்க? உங்க பணத்தை நம்புறீங்களா? உங்க படிப்பை நம்புறீங்களா? ஒரு கட்டத்துல எல்லாம் உங்களை விட்டு போயிடும். இன்னைக்கு எல்லாமே என்னை விட்டு போனாலும் நான் யோசிச்சு பார்க்குறேன், நாம் எப்படி ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்போம். ஆனால் நம்மளால வாழ முடியலையே. நம்ம ராஜா மாதிரி இருக்கோமே. நம்ம கர்த்தருக்குள்ள நம்மளுடைய பலன் இருக்கு. என்னுடைய பலன் இன்னைக்கு யாருமே இல்லாத சூழ்நிலை. ஆனா என் தேவன் என்னோட இருக்கிறதுனால நான் செய்ய வேண்டிய காரியங்களை ஆண்டவர் துரிதமாய் செய்யறதுக்கு எனக்கு பலனை கொடுக்குறாரு. விதைக்கிறதுக்கு ஒரு காலம்னா அறுக்கிறதுக்கு ஒரு காலங்க. நான் அழுகிறதுக்கு ஒரு காலம்னா சிரிக்கிறதுக்கு ஒரு காலம் இருக்கு. இன்னைக்கு நான் தனியா இருக்கிறதுக்கு ஒரு காலம்னா சேர்ந்து வாழறதுக்கு ஒரு காலம் இருக்கு. இதெல்லாம் வந்து என் வாழ்க்கையில தேவன் தேவனை உணரும்படிக்கு, தேவனுடைய அன்பை உணரும்படிக்கு இந்த காலத்துல நான் சோதிக்கப்படுகிறேன். தேவனுடைய அன்பிற்காக நான் சோதிக்கப்படுகிறேன். அப்படிதான் நம்ம வந்து ஞானமா ஆண்டவரோட இருக்கும்போது இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்மளுக்குள்ள நம்மளை தைரியப்படுத்தும். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நம்மளை தைரியப்படுத்துவார்.
அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு தனிமை சாகடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் தனியா இருக்கேன், எனக்குன்னு யாரும் இல்லை உதவி பண்ண, எதிர்காலத்தை குறிச்ச பயம், இவைகள் எல்லாம் ஒரு மனுஷனை இந்த பூமியில வாழ விடாம, பெரிய பெரிய கோடீஸ்வரம், பணம், வசதி எல்லாம் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு தனிமை உணர்வு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு மரண இருள், ஒரு நிம்மதியா இருக்கக்கூடாது. நான் இந்த தனியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கையில நான் எப்படி ஜெயிக்கிறேன் மட்டும் பாருங்க. என்னுடைய பலத்தை நம்பல, என்னுடைய வேலையை நம்பல, என்னை சுத்தி இருக்கிற நண்பர்களை, நான் என்னை சுத்தி இருக்கிறவங்க மனுஷங்களை நம்பல. ஆனா எனக்குள்ள இருக்கிறவர் தேவ ஆவியானவர். அவர் என்ன ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார். அது மட்டும் நிச்சயம். இந்த விசுவாசம் எனக்கு எங்கிருந்து பெறப்பட்டதுன்னா, அநேக சாட்சிகள் திரளாய் உங்களுக்கு முன்பாக கொட்டி கிடக்குது வேதத்துல. அந்த வசனங்கள் நம்மளுக்கு ஜீவனை கொடுக்கும். ஒவ்வொரு வசனத்துல இருக்கிற கேரக்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சோதிக்கப்பட்டாங்க. அநேக நேரங்கள்ல யோசேப்பு யோ யோசேப்பை நான் நினைச்சு பார்ப்பேங்க. அநேக நேரங்கள்ல யோசேப்பு என் வாழ்க்கையில ஒரு பெரிய ரோல் மாடல். அவன் வாழ்க்கையில அவன் சகோதரர்கள் மூலியமா அவன் கஷ்டப்படுறான். யோசேப்பு தன்னோட வாழ்க்கையில தன் சகோதரர்கள் மூலியமாகவும் தன்னுடைய இனத்தார் மூலியமாகவும் புறம்பே தள்ளப்படுகிறான். அவனுக்கு ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கை கிடைக்குது. அவனை பள்ளத்துல போடுறாங்க. அவனை பள்ளத்துல போட்டு அவன் வாழ்க்கையில நடக்கிற அந்த சோதனைகள், ஏதோ கதை மாதிரிலாம் கேட்காதீங்க. ஒவ்வொரு மனுஷன் நீங்கள் சோதிக்கப்படும் போது தேவன் பிரசன்னத்தை நீங்க உணரும்படிக்கு அவர் வார்த்தைக்குள்ள நீங்க நிலைச்சிருக்கும் போது உங்களோட இருதயத்தை எவ்வளவு தொட முடியாது. அநேகர் தனிமையா இருக்கும்போது அவங்க முகங்கள் வாடி போவதை நம்ம பார்க்க முடியும். அவங்க இருதயம் நொறுங்கும் போது அவங்க முகம் நொறுங்கி போறதை பார்க்க முடியும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்தை என்னுடைய வார்த்தையினால் நிரப்பு, உன் முகத்தை நான் பிரகாசமாக்குவேன். நீ முகம் செத்து போவதில்லை, உன் ஆத்மா ஒடிஞ்சு போவது கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல நம்மளுக்கு தேவையானது ஒண்ணே ஒண்ணுங்க, நம்ம இருதயம் தேவனிடத்துல இருக்கும்போது, நம்மளுடைய பொக்கிஷம் தேவனிடத்துல இருக்கும்போது நம் சமாதானத்தை எவனாலும் பறிக்கவும் முடியாது.
இன்னைக்கு என் வாழ்க்கையில ஜெயிக்கணும் என்ற ஒரு வெறி மட்டும் தான் இருக்கு. நான் தனியா இருக்கேன், போராடிக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கு அநேக பயங்களும் கலக்கலும் திகிலும் சோர்வுகளும், என்னடா வாழ்க்கை, தனியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேனே அப்படிலாம் என் வாழ்க்கையில பிசாசு எண்ணங்களை கொடுக்கும்போது, இவைகள் உனக்கு சோதனை கிடையாது. இந்த மாதிரி நிறைய பேர் தன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னாடி உன்னை உயர்த்தும்படிக்கு, உன்னை ஒரு ஊழியக்காரனாக உன்னுடைய வாயிலிருந்து என் வார்த்தைகளை அனுப்பும்படிக்கு நான் உன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஆண்டவர் சொல்றாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் தனிமையா இருக்கும்போது நீங்க ஒண்ணு மட்டும் யோசிங்க, உங்களுக்கு முன்னாடி நான் சாட்சியா இருக்கிறேன். என் சாட்சி என்னை என்னை பார்க்காதீங்க, என்னுடைய வளர்ச்சியை பாருங்க. நான் இன்னைக்கு இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், ஆனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் உயர்த்தப்படும் பொழுது அதுவே உங்களுக்கு சாட்சியா இருக்கும். என்னுடைய சாட்சி யோசேப்பு, உங்களுடைய சாட்சி நானா இருப்பேன். என்னுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் நான் வீடியோவா போட்டுட்டு இருக்கேன். ஸோ என் வாழ்க்கையில என்ன மாதிரியான வீடியோக்கள் போட்டுட்டு இருந்தேன் அதெல்லாம் டெலீட் பண்ணல. இன்னைக்கு நான் பரிசுத்தமா பேசுறேன் அப்படின்றதுக்காக நான் பரிசுத்தமானா எனக்கு காட்டிக்கணும் நினைக்கல. என்னுடைய வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல உலக வாழ்க்கையை தான் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன், உலக இச்சைகளை தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு நாள் வந்தது, எனக்குள்ள ஒரு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழறதுக்கு நான் என்ன பண்றது அப்படி யோசிக்கும் போது, நான் தேவனை தவிர வேற எங்கேயும் என்னால வெற்றி பெற முடியாது. தேவன் என் வாழ்க்கையில இல்லைன்னா நான் வெற்றி பெறவே முடியாது புரிஞ்சுக்கினேன். வெற்றினா என்னங்க? பணம் சம்பாதிக்கிறதா? வெற்றினா என்னங்க? உலகத்துக்கு முன்னாடி நம்ம பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதா? வெற்றினா என்னங்க? நம்ம பெரிய காரு, பங்களா, வீடு, வாசல் எல்லாம் சேர்த்து வச்சுக்கின்னு முன்னாடி நான் எல்லாம் ஜெயிச்சிட்டேன்னு காட்டுறதா? இவைகள் எல்லாம் வெற்றி கிடையாதுங்க. உங்கள் இருதயத்துல நீங்க ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையினால சந்தோஷத்தோட நீங்க ஒவ்வொரு நாளும் கழிக்கிறீங்க பாருங்க, அதுதான் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை. அதுதான் வந்து இந்த உலகத்துல கிடைக்கவே கிடைக்காது. பணத்தை நீங்க திருடி சம்பாதிக்கலாம், உழைச்சி சம்பாதிக்கலாம், யாரு யாரு ஏமாத்தி கூட சம்பாதிச்சுக்கலாம். ஆனா உலகத்துல இருந்து கிடைக்காத ஒரு பெரிய பொக்கிஷம் ஆண்டவோட வார்த்தை மட்டும்தான். அந்த வார்த்தை உங்களை உருவாக்கும், அந்த வார்த்தை உங்களை உடைக்கும், அந்த வார்த்தை உங்களை உங்களுடைய உங்களுடைய பாவங்களை கழுவி உங்களுடைய எண்ணத்தை பரிசுத்தப்படுத்தும்.
நேற்று செஞ்சேன், அதான் முடிஞ்சுது, அவ்வளோதான். இன்னைக்கு ஒம்பது மணிக்கு கரண்ட் இருக்குது, கரண்ட் போயிடும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் லைவை ஸ்டாப் பண்ணிடுறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் இரவு பத்து மணிக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னைக்கு எதுவுமே செய்யலை, நேற்று செஞ்சு குழம்பு தான் இருந்தது, அதான் செஞ்சு சாப்பிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, வெளியே போகிறேன், கரண்ட் இருக்காது இன்னைக்கு, ஒம்பது மணிக்கு போயிடும். ஸோ ஓகேங்களா, இரவு பத்து மணிக்கு உங்களை வந்து பார்க்குறேன். கர்த்தர் உங்களோடையும் உங்கள் பிள்ளைகளோடையும் உங்கள் இருதயத்தோடும் இருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். மீண்டும் இரவு பத்து மணிக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். God bless you.